பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்திருந்தாரு டிக்கெட் டு ஃபினாலே பாஸ் கொடுக்கறதுக்காக. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day ninety one day episode Vijay Sethupathi sir வந்திருந்தார். இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ்ல வந்து எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்ட இவர் இல்லைன்னா யார் இருந்தால் நல்லா இருக்கும், அதாவது இந்த பிளேயருக்கு பதிலாக இந்த நேரத்தில் வெளியில போன பிளேயர்ல யார் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஆர்ஜே ஆனந்தி நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ஃபேட்மேன் இருந்தால் நல்லா இருக்கும், ஜெஃப்ரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. விஜய் சேதுபதி பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வந்து எல்லார்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் டு ஃபினாலே பாஸ் வந்து கொடுத்தாரு. அந்த எபிசோட் நல்லா இருந்ததுங்க. ரயான் வந்து வின் பண்ணியிருந்தாரு. ரயான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே டிக்கெட் டு ஃபினாலேல ஃபைனல் போயிருக்காரு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஏஜ், அவர் டுவெண்ட்டி ஃபோர்த் கண்டஸ்டன்ஸாக உள்ள நுழைஞ்சாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருடைய பங்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. வரும்போது ரொம்ப சைலண்டாக இருந்தார். ஒன்லி லேடிஸ் கிட்ட தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாக்லின் கிட்டே சௌந்தர்யா கிட்டே ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தார். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கேம் மெருகேறிச்சு. லாஸ்ட்டு ஒரு டென் டேஸாக பார்த்தீங்கன்னா சூப்பராக ப்ளே பண்ணாரு சொல்லலாம். டிக்கெட்டை ஃபினாலேக்கு ஒரு டிசர்விங் கேண்டிடேட் தான் வாங்கியிருக்காரு. அவர் கண்டிப்பாக பொருத்தமானவர்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் எவிக்ஷனில் வந்தது மஞ்சரிங்க. மஞ்சரி போவாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அவங்களும் one of the best contestant சொல்லலாம். வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்து சூப்பராக விளையாண்டது வந்து மஞ்சரி. ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தவங்களாம் போயிட்டாங்க. ஆனா போயாச்சு, ரியா போயாச்சு, வர்ஷினி போயாச்சு, மஞ்சரி போயாச்சு. ரயான் மட்டும்தான் ஃபுல்லாக இருக்காரு. டிக்கெட் டு ஃபினாலே வாங்கிட்டு திறமையனோட வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.